எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சந்தோஷமா இருக்கீங்களா? அநேக நேரங்களில நம்ம சோர்ந்து போகிறோம். அநேக நேரங்களில நம்முடைய இருதயத்தில் அநேக கேள்விகளை கேட்டு ஆண்டவருக்கு முன்பதாக ஐயோ ஆண்டவரே என்று சொல்லி நாம் கலங்கி இருக்கிறோம். கர்த்தர் இன்றைக்கு நமக்கு வெளிப்படுத்துகிறார், சோர்ந்து போகாதே, ஏன் கலங்குகிறாய்? பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 13வது வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு வார்த்தை அழகாய் நமக்கு கொடுக்கிறார். கிருபையின் வார்த்தையாக இன்றைக்கு அந்த வார்த்தையை தியானிப்போம். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. என்னை பலப்படுத்துகிறவர் கிறிஸ்து. பவுலுடைய வாழ்க்கையிலே ஊழியத்தின் பாதையிலே தேவனால் அழைப்பை பெற்ற சூழ்நிலைகள் மத்தியிலே பவுல் ஊழியத்திற்காக தேசமெங்கும் சுற்றித் திரிந்த பொழுது பவுலுக்கு விரோதமாக எத்தனையோ மனிதர்கள் எழும்பினார்கள். சுவிசேஷத்திற்கு விரோதமாக எழும்பினார்கள். பவுலுடைய பிரயாணத்திற்கு தடையாக எழும்பினார்கள். அநேக கப்பல் சேதங்கள், அநேக நேரங்கள் குளிரிலும், அநேக நேரங்கள் பலவீனத்திலும், அநேக நேரங்கள் பொல்லாத தீய மனிதர்கள் மூலமாய் உபத்திரவங்களிலும் பவுல் அந்த நாட்களிலே தன் சரீர பலவீனத்திலும் பாடுகளிலும் கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தது. அப்பொழுதும் ஊழியத்தின் நிமித்தமாய் அவர் எல்லாவற்றையும் மேன்மையாக எண்ணி ஆண்டவருக்கு மகிமையான ஒரு சாட்சியாய் பவுல் வாழ்ந்ததை நாம் பார்க்கிறோம். இன்றைக்கு அப்படிப்பட்ட பவுல் அப்போஸ்தலன் நமக்கு சொல்லுகிற வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. சோர்ந்து போகிற நேரம், இழப்புகளை சந்திக்கிற நேரம், வியாதி படுக்கையின் நேரம், போராட்டங்களின் நேரம், உதவி செய்வார் யாருமில்லை என்று சொல்லி கலங்குகிற நேரம், கண்ணீர் விடுகிற நேரம், ஆதரவு இல்லாத நேரம், அரவணைப்பார் யாரும் இல்லாத நேரம், சோர்ந்து போய் விடுகிறோம். சோர்வு ஒரு மனிதனுக்குள்ளாக வரும் பொழுது வேதம் சொல்லுகிறது, நீ ஆபத்து காலத்தில் சோர்ந்து போவாயானால் உன் பலன் குறுகி போனது. உன் பலன் குறுகி போகக்கூடிய சூழ்நிலைகளுக்குள்ளே நாம் வரும் பொழுது, யாருமில்லையே என்று சொல்லி நாம் கலங்கும் பொழுது கர்த்தர் நம் கண்ணீரை துடைக்கிறவராய், அன்றைக்கு பவுலுடைய வாழ்க்கையில் எப்படி ஒரு பலனை கொடுத்து அவரை நடத்தினாரோ அதுபோல அந்த காலவேளையிலே ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்கிறார், உங்களை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் நீங்கள் செய்ய உங்களுக்கு பலனை கொடுக்கிற தேவன். இந்த உலகத்திலே எல்லா காரியங்களையும் செய்து முடிக்கிற உன்னதமான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஏசாயா 40ஆம் அதிகாரம் 29வது வசனத்தை வாசிக்கும் பொழுது, சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற தேவன். வேதாகமத்திலே ஒரு தீர்க்கதரிசியை நாம் பார்க்க போகிறோம், எலியா என்கிற ஒரு மனிதனை. அந்த எலியா என்கிற ஒரு மனிதன் தேவனால் வல்லமையாய் பயன்படுத்தப்பட்ட மனிதன். பாகாலுக்கு முன்பதாய் கர்த்தரே தெய்வம் என்பதை நிரூபித்து காண்பிக்கும்படியாக ஒரே ஒரு மனிதனுடைய ஜெபத்தின் மூலமாய் கர்த்தர் வானத்திலிருந்து அக்கினியை இறக்கினார். பாகால்கள் முடங்கினார்கள், ஜனங்கள் எல்லாம் ஆர்ப்பரித்தார்கள். கர்த்தரே தெய்வம் என்கிற வார்த்தை முழங்கினது. அக்கினி வானத்திலிருந்து இறங்கி வந்தது. அப்படிப்பட்ட அற்புதங்களை செய்கிற மனிதனுக்குள்ளாக பொல்லாத தீர்க்கதரிசி ஆகிய யேசபேல் சொல்லுகிற வார்த்தையை கேட்டு, ஐயோ ஆண்டவரே போதும், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும் ஆண்டவரே என்று சொல்லி ஒரு செடியின் கீழே படுத்து கிடந்த ஒரு எலியாவை தேவதூதன் இறங்கி வந்து தட்டி எழுப்புகிறான். எலியாவே, நீ போக வேண்டிய தூரம் வெகு தூரமாய் இருக்கிறது என்று சொல்லி எலியாவை போஜனம் கொடுத்து பலப்படுத்துகிறான். 1 ராஜாக்கள் 19ஆம் அதிகாரம் 4வது வசனத்தை வாசிக்கும் பொழுது எலியா அந்த போஜனத்தின் பலத்தினாலே இன்னும் பலப்பட்டு ஓடிக்கொண்டிருக்கிறான். 19ஆம் அதிகாரம் முழுவதும் வாசிக்கும் பொழுது எலியாவுக்குள்ளே கர்த்தருடைய வல்லமை இறங்கி வந்தது. யேசபேல் என்கிற அந்த பொல்லாத மனுஷன் வார்த்தை கேட்டு சோர்ந்து போய் கிடக்கிற மனுஷன் தேவதூதன் வந்து இறங்கி போஜனம் கொடுத்த மாத்திரத்திலே பலப்படுகிறான். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தை நம்மை நோக்கி வருகிறது. அநேக நேரங்களிலே தீய மனிதர்கள், பொல்லாத மனிதர்கள் நமக்கு எதிராக எழும்புகிற தீய சக்திகளை நினைத்து நாம் பயந்து சோர்ந்து போய் கிடக்கிறோம். இது சோர்ந்து போய் கிடக்கிற காலம் அல்ல. காலம் கடைசி காலம், தேவனுக்காக எழும்பக்கூடிய காலம், தேவனுக்காக வைராக்கியமாய் செயல்படக்கூடிய காலம். இந்த கடைசி காலத்திலே நடக்கக்கூடிய சம்பவங்களுக்கெல்லாம் நாம் தப்பி பிழைத்து தேவனுக்கு முன்பதாக நாம் நீதிமான நிற்பதற்கு அவருடைய வருகையிலே நாம் ஆயத்தப்பட்டு ஓடக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறது. சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். எதை குறித்தும் கலங்காதிருங்கள். குடும்ப சூழ்நிலைகள் எதிராக இருக்கிறதோ, போராட்டங்கள் எதிராக இருக்கிறதோ, வியாதி உங்களுக்கு பலவீனத்தை கொடுத்து கொண்டு வருகிறதோ, எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் தேவன் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் நம்மோடு கூட இருக்கிற தேவன். எலியாவை அன்றைக்கு எப்படி சோர்வில் இருந்து தேவதூதன் இறங்கி வந்து பலப்படுத்தினானோ அதுபோல இன்றைக்கு சோர்ந்து போகிறவனுக்கு பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த அதிகால வேளையிலே ஆண்டவருடைய பாதத்திலே இன்றைக்கு இந்த நாள் எனக்கு எப்படி நடக்க முடிய போகிறது என்று சொல்லி ஒருவேளை நீங்கள் கலங்கி இருக்கலாம். இந்த கலக்கத்திலிருந்து கர்த்தர் உங்களை விடுவித்து சோர்விலிருந்து எங்கு பலப்படுத்தி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து உங்களை பெருகச் செய்வாராக. பயப்படாதீர்கள், கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.